ஓகே, ஆமென். நன்றி. இப்பொழுது பாஸ்டர் விக்டர் பால் வரவில்லை. ஆனபடியா நாங்க இப்ப சிஸ்டர் சிஸ்டர் எஸ்தருடைய செய்தியை நாங்க அம், கேட்போமாக. பிரதர் LESLIE அதை போடுவார்கள். நன்றி. பதிவுபட்ட செய்தியை கேட்போமாக. நன்றி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சங்கமம் வானொலியில் இணைந்திருக்கிறவர்கள், மறு ஒலிபரப்பிலே கேட்கப் போகிறவர்கள் எல்லோரையும் இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இன்றைய நாளிலும் கூட நாம் பார்க்க இருக்கிற வேத தலைப்பு, வேத பகுதி என்னவென்றால், கர்த்தர் நம்மேல் இரக்கமுள்ளவராயிருக்கிறார். பாருங்க, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மீது, உங்கள் மீது, உங்கள் பிள்ளைகள் மீது இரக்கமுள்ளவராகவே இருக்கிறார். பாருங்க, அவருக்கென்று பல நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அவரை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி இவ்வாறாக சொல்வார்: அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. பாருங்கள், அவருக்கென்று அநேக குணாதிசயங்கள் மட்டுமல்ல, நம் தேவனுடைய நேச்சர், அவருடைய தன்மை என்ன பாருங்க. யாத்ராகமத்தின் புஸ்தகத்திலே அதற்கு ஆதாரமாக ஒரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஆறாம் வசனம் ஏழாம் வசனம். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன், ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர். பாருங்க, இங்கே மோசே கிட்ட கர்த்தர் சொல்றாரு பாருங்க, அவர் கர்த்தர் கர்த்தர். மோசேக்கு முன்பாக கர்த்தர் கடந்து போகிற போது பாருங்க, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் எப்படிப்பட்டவரா? இரக்கமுள்ளவர் மாத்திரமல்லங்க, ஆயிரம் தலைமுறைகளுக்கு அவருடைய இரக்கத்தை காக்கிற தேவனாயிருக்கிறார். இரக்கத்தை நம்மீது காண்பிக்கிற தேவனாயிருக்கிறார். பாருங்க, அரக்க குணம் நிறைந்த இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, தீமைகள் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. தீமைகளுக்கு பஞ்சமே இல்லை. பாருங்க, உலகெங்கிலும் நாம் பார்ப்போம் என்றால் இரக்கத்தை பாருங்க காண்பது மிக மிக அரிதான காரியமா இருக்கிறது. ஆனால் இங்கே நம்முடைய தேவனுடைய தன்மை என்ன, அவருடைய குணாதிசயம் என்ன, அவருடைய நேச்சர் என்ன? ஆயிரம் தலைமுறைகளுக்கு அவர் இரக்கத்தை காக்கிற தேவனாயிருக்கிறார், இரக்கம் செய்கிற தேவனாயிருக்கிறார். பாருங்க, நம்முடைய தேவனை குறித்து அநேகர் பாருங்க குற்றச்சாட்டுகள் வைக்கும் போது அவர் அதெல்லாம் சரியானதா என்று நாம் பார்க்க வேண்டும். எப்படி பார்க்க வேண்டும்? வேத ஆதாரம், வேதத்தின் அடிப்படையிலே பாருங்க பார்க்க வேண்டும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆயிரம் தலைமுறைகளுக்கு அவர் இரக்கத்தை காக்கிற தேவனாம். சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே இவ்வாறு எழுதப்பட்டிருக்கும். சங்கீதம் நூற்றி மூன்று எட்டு. கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். பாருங்க, இங்கே தாவீது ராஜா அவரை குறித்து நூற்றி மூன்றாம் சங்கீதத்திலே பாருங்க, முதலாவது வசனத்திலே கர்த்தருக்கு நன்றியை செலுத்துவார், ஸ்தோத்திரத்தை ஏறெடுப்பார். வரிசையா சொல்லிக்கொண்டே வருகிறார். பிராணனை மீட்டிருக்கிறாரு, என்னுடைய வயதை பாருங்க கழுகுக்கு சமானமா திரும்ப கொடுத்திருக்கிறார், எல்லாத்தையும் சொல்லிக்கொண்டே வருகிறார். இங்க எழுதப்பட்டிருக்கும் கர்த்தர் பாருங்க உருக்கமும் இரக்கமும் பாருங்க, ஆட்டு மேய்ப்பனாய் கிடந்த என் மேலே கர்த்தர் இரக்கம் வைத்தார் என்று இங்கே தாவீது ராஜா சொல்லிக் கொண்டு வருகிறார். புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். புலம்பல், எரேமியா தீர்க்கதரிசியின் புலம்பல் மூன்று இருபத்தி இரண்டு. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. பாருங்க, இன்னைக்கு மனுஷர்கள் சொல்லுகிறார் பாருங்க, ஆண்டவரே என் மேல் மனம் இறங்கும், என் மேல் கண்ணோக்கமாயிரும், என்னை எனக்கு ஏதாவது செய்யுங்கப்பா. இங்கே தீர்க்கதரிசி சொல்லுகிறார் பாருங்க, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லைங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் உயிரோட இருக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆதாரம், ஒரு பெரிய நம்பிக்கை எதினாலே நாம் உயிரோட இருக்கிறோம் பாருங்க. அவருடைய இரக்கம் நம்முடைய ஜீவனை இன்றைய நாளிலே பாருங்க காத்து கொண்டு இருக்கிறது. அவருடைய இரக்கம் மாத்திரம் இல்ல, அவருடைய கிருபை மாத்திரம் இல்ல, அவர் நம்மேல இரக்கம் கொள்ளவில்லை என்றால் பாருங்க இன்றைக்கு நாம் சொல்லவே முடியாது, இருப்போமா அழிந்திருப்போமா. பாருங்கள், இன்றைக்கு நாம் நிற்பது, உயிரோட இருப்பது அவருடைய இரக்கம். அவருடைய இரக்கத்திற்கு பாருங்க முடிவே இல்லை. பாருங்க, மனுஷனுடைய இரக்கங்களுக்கு ஒரு எண்டு போட்டுடலாம் பாருங்க, இந்த மனுஷன் இவ்வளவுதான் இரக்கப்பட முடியும், அவருடைய மனுஷனுடைய இரக்கத்திற்கு ஒரு அளவுகோல் இருக்கு. ஆனால் வானத்தையும் பூமியையும் படைத்த நம் தேவாதி தேவனுக்கு அவருடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லைங்க. அவர் நம்மேல் காண்பிக்கிற இரக்கத்துக்கு முடிவில்லாத இரக்கம். பாருங்க, இதோட அவர் அவ்வளவுதான், இதுக்கு மேல இரக்கம் காண்பிக்க மாட்டார். இல்லை, அவர் அவருடைய இரக்கத்துக்கு பாருங்க முடிவே இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை ஒரு வேத சம்பவத்தோடு நாம் பார்ப்போம் என்றால் இன்னும் அதிகமாக நாம் விசுவாசிப்பதற்கு ஏதுவாயிருக்கும். பாருங்க, இங்கே தானியேல் தீர்க்கதரிசி ஒரு ஜெபத்தை ஏறெடுப்பார். தானியேல் பாருங்க, தானியேல் வந்து பாருங்க அந்த அடிமையா பிடிக்கப்பட்டு போய் அங்கே இருப்பாங்க. இந்த சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரிந்தது. அவர் வந்து அங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலை மத்தியிலே ஒரு ஜெபத்தை ஏறெடுப்பார். அவர் ஜெபம் செய்யும் போது எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க. தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே இவ்வாறு சொல்வார். இது ஒரு பெரிய சம்பவம் எழுதப்பட்டிருக்கும், நீங்கள் நேரம் கிடைக்கும் போது வாசித்து பாருங்கள். தானியேல் ஒன்பது பத்தாம் வசனம். ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. அப்படியே ஒரு வாசித்துக்கிட்டே வரும்போது பாருங்க, பதினெட்டாவது வசனத்துல அவர் ஒரு ஜெபம் செய்வார். எங்கள் தேவனே, உம்முடைய செவியை சாய்த்து கேட்டருளும், உம்முடைய கண்களை திறந்து எங்கள் பாழிடங்களையும் உமது நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நகரத்தையும் பார்த்தருளும். நாங்கள் எங்கள் நீதிகளை அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களை நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம். பாருங்க, ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையின் மத்தியிலே தானியேலும் அவரோடு இருக்கிற எல்லாரும் பாருங்க கர்த்தர்ட்ட வந்து ஜெபிக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க அநேகர் கர்த்தர்ட்ட வந்து முறையிடுறத நம்ம பாக்குறோம். ஆண்டவரே எனக்கு அது இல்லப்பா, இது இல்லப்பா, நான் இப்படி கஷ்டப்படுறேன்ப்பா, என் கண்ணீரெல்லாம் பாருங்கப்பா பாருங்க. ஆனா இவர் ஜெபிக்கிறார் பாருங்க, எங்களுடைய நீதிகளை அல்ல, எங்க நாங்க இல்லப்பா, உம்முடைய மிகுந்த இரக்கங்களை நம்பி எங்களுடைய விண்ணப்பங்களை உம்ம உம்மிடத்துல ஏறெடுக்கிறோம். அருமையானவர்களே, அவர்களுக்கு தெரிந்திருந்தது அவருடைய இரக்கம் நமக்கு பாருங்க எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் பதிலை பெற்று தரக்கூடியதா இருக்கிறது. இரக்கம் இருந்தாதான் பாருங்க நம்ம பாருங்க இன்றைக்கு ஜெபிக்கிறதுக்கு கூட அவருடைய இரக்கம் தேவையா இருக்கிறது. அநேகர் சொல்லுகிறதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ரெண்டு நிமிஷத்துக்கு மேல ஜெபிக்க முடியலங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஜெபிக்க முடியலங்க. ஜெபிப்பதற்கு கூட கர்த்தருடைய இரக்கம் தேவையா இருக்கிறது பாருங்க. ஒரு வேத சம்பவத்தை நாம் பார்த்து தொடருவோம். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று வசனம் வரை இங்க ஒரு பெரிய சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க. யோனா தீர்க்கதரிசியை கர்த்தர் சொல்லுவாரு, நீ நினிவேக்கு பட்டணத்துக்கு போ, நினிவே பட்டணத்திற்கு போய் அந்த ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லும்படியாக அங்க போக சொல்லுவாரு. இவர் பாருங்க காசு கொடுத்து டிக்கெட் எடுத்து தர்ஷீஸ்க்கு ஓடி போவாரு. மறுபடியும் பாருங்க அந்த பெரிய மீன் வந்து திமிங்கலம் வந்து அந்த யோனாவை வந்து பாருங்க அந்த கடல்ல தூக்கி போடும்போது மறுபடியும் அந்த நினிவே கரையிலே போய் கக்கி விடும். மறுபடியும் இவருக்கு சொல்றாரு, சரி கர்த்தருடைய வார்த்தையை போய் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி மூன்றாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து மகா நகரமாகிய அந்த நினிவே பட்டணத்துல சொல்றாரு. கர்த்தரை பத்தி அவர் சொல்லிக்கிட்டே இருந்தோடனே இந்த ஜனங்கள் பாருங்க கர்த்தருடைய அன்பையும் அவருடைய இரக்கத்தையும் நினைத்த மாத்திரத்திலே அவர்கள் மனம் உருகி உடைந்து பாருங்க எல்லா பாவங்களையும் விட்டு மனம் திரும்பி அங்க போடப்படுற சாம்பல்ல ரட்டுடுத்தி கொண்டு உட்கார்ந்து அழுது புலம்புவாங்க. ஆனா பாருங்க யோனா தீர்க்கதரிசியினுடைய நிலைமை எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் இன்னைக்கு மனுஷனுடைய இரக்கம். மனுஷனுடைய இரக்கத்திற்கும் தேவனுடைய இரக்கத்திற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு பாருங்க. அதை தான் நாம் இந்த யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்திலே அவர் சொல்லுவார் பாருங்க, யோனாவுக்கு இது மிகுந்த விசனமா இருக்கிறது பாருங்க. கர்த்தரே இன்னைக்கு மன்னிச்சுட்டா கூட இன்னைக்கு அநேக மக்கள் பாருங்க இனஜனத்தார் உறவினர்கள் ஏதோ ஒரு தவறு இழைக்கும் போது அவர்களுக்கு மன்னிப்பு கொடுப்பதே கிடையாது பாருங்க, நீதிபதியாய் மாறி விடுவார்கள். அதே போலதான் இங்க இவருக்கு பாருங்க கர்த்தர் மேலே ஒரு பெரிய கோபம் யோனாவுக்கு. அவர் வந்து இரண்டாம் வசனத்திலே பின்பகுதியிலே சொல்வார், நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன். அவருக்கே தெரியுது நீர் இரக்கம் உள்ளவரு, தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவரு, மனுஷர்கள் மேல நீர் மிகுந்த கிருபை உள்ளவர்னு சொல்லிக்கிட்டே வராரு. அப்படி இருந்தா அவருக்கு பாருங்க அந்த டென்ஷன் குறையல. நான் சொன்ன மாதிரி இந்த நினிவேவை அழிக்கலையே, கர்த்தர் சொன்னார்ல அழிச்சிருவேன்னு சொல்லி, ஆனா அழிக்கலையே, இந்த ஜனங்களை விட்டு வச்சிருக்கிறாரேன்னு பாருங்க. அவர் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இவருக்கு இவருக்கு ஒரு காரியத்தை புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அங்க ஒரு பெரிய அற்புதமா ஒரு ஒரு பெரிய டீச்சிங் யோனாவுக்கு ஒரு பெரிய டீச்சிங் லெசன் இருக்கிறார் பாருங்க.
அவர் அங்க படுத்திருக்கிறாரு அந்த நகரத்துல, அந்த நினிவே நகரத்துல ஒரு இடத்துல இருக்கிறாரு. அப்ப அவர் தலைக்கு மேல பாருங்க நிழல் நிழல் இல்லாம இருந்தோன்னே ஒரு டக்குன்னு ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க பண்றாரு. ஆமணக்கு செடியோட நிழலை பார்த்தோன்னே யோனாவுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கிறது. அது மாத்திரமில்ல, அந்த சந்தோஷத்தை அப்படியே இருக்கிற அந்த டென்ஷன்லாம் கொஞ்சம் குறையுது. மறுநாள்ல பாருங்க, மறுநாள்லயே அந்த ஆமணக்கு செடி மேல ஒரு பூச்சி அனுப்புறாரு. அந்த பூச்சி எல்லா ஆமணக்கு இலைகளையும் பாருங்க கடிச்சு சாப்பிட்ட மாத்திரத்துல மறுபடியும் வெயில் அடிக்குது. யோனா தீர்க்கதரிசி ம தலையில பாருங்க மறுபடியும் வெயில் அடிக்குது. அந்த உஷ்ணம் ப பட்ட மாத்திரத்துல அவருக்கு மறுபடியும் டென்ஷன் ஆகுது. அவர் கோபத்துல என்ன பேசுறாரு பாருங்க, எட்டாம் வசனத்துல, நான் உயிரோட இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறதே நலமா இருக்கும். இன்னைக்கும் கூட நம்மில் அநேகர் இப்படிதான் ஒரு சின்ன ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு பெரிய ஒரு பெரிய கடல் போன்ற பிரச்சனையா கூட இருக்காது, ஒரு சிறிய பிரச்சனையா இருக்கும், அற்பமான காரியமா இருக்கும். அதை கூட நாம் பாருங்க உடனே அதை கடவுள் செய்யல காத்திருக்கிறதுல, கர்த்தருக்காக பாருங்க எதையுமே விட்டு கொடுக்கறதுல, கர்த்தருக்காக கர்த்தர் செய்வார் அப்படின்னு விசுவாசிக்கிறது இல்ல. உடனே நம்ம பாருங்க கர்த்தருக்கு விரோதமா பேசி விடுகிறோம். இவரை யோனா அப்படிதான் சொல்றாரு, உயிரோட இருக்கிறத பார்க்கல சாகிறதே பாருங்க. ஒரு சாதாரண ஆமணக்கு செடி, அவருக்கு எவ்வளவு டென்ஷன் வருது பாருங்க. இப்ப கர்த்தர் இவருக்கு ஒரு பாடத்தை அங்க படிப்பிப்பார். ஒன்பதாம் வசனம் பாருங்க, ஒன்பதாம் வசனம் அல்லது பத்தாம் வசனம் வாசிப்போம். அதற்கு கர்த்தர், நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரே ராத்திரியில் முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போகிறதுமான இந்த ஆமணக்கு செடிக்காக நீ பரிதபிக்கிறாயே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதனாயிரம் பேருக்கும் அதிகமான மனுஷருக்கும் அநேக மிருக ஜீவன்களுக்கும் இருக்கிற நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதவியாமல் இருப்பேனோ? அருமையானவர்களே, நம்முடைய தேவனுடைய தன்மை, அவருடைய குணம் பாருங்க, அவர் எப்பேற்பட்ட தேவனா இருக்கிறார். யோனாவே, நீ பிரயாசப்படல, நீ வந்து அந்த ஆமணக்கு செடி விதைய போடல, நீ அதற்கு தண்ணி ஊத்தி வேலி பாய்ச்சி பாருங்க அதை பாதுகாத்து வளர்க்கல. அது ஒரே நாள்ல முளைக்குது, வளருது, ஒரு நிழல் கொடுக்குது, மறுநாள்ல அது அழிந்து போகிறது. ஒரு சாதாரண செடி, அதுல உன்னுடைய பங்கு எதுவுமே இல்லை. அதற்காக ஆமணக்கு செடிக்காக இவ்வளவு பரிதாபப்படுற. ஆனா இந்த ஜனங்கள் பாருங்க, அவர் பெற்றெடுத்த ஜனங்கள், அந்த ஜனங்களுக்காக இந்த வலது கைக்கு இடது கைக்கு அவங்களுக்கு தெரியல யார் நம்முடைய தேவன், நம்மை உண்டாக்கினவர் இன்னார் என்று அறியாதிருக்கிற அந்த ஜனங்களுக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ? அருமையானவர்களே, இதுதான் நம்முடைய தேவன் பாருங்க. இன்றைக்கு பாருங்க, அநேகர் சொல்லுகிறார்கள், கர்த்தர் அடிக்கிறாரு, உடைக்கிறாரு, உருக்குறாரு, களிமண்ணை போல நம்மளை பிசைகிறாரு, உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. இல்லைங்க, கர்த்தர் யாரையும் அடிக்கிறவர் இல்ல, நொறுக்கிறவர் இல்ல. பாருங்க, அவரை அவங்கள போட்டு கஷ்டப்படுத்துகிறது இல்ல, வியாதியில போட்டு அவங்கள துன்பப்படுத்துகிறவர் அல்ல.
கர்த்தருடைய குணமே பாருங்க, ஆயிரம் தலைமுறைகளுக்கு அவர் இரக்கத்தை காக்கிற தேவனாயிருக்கிறார். பாருங்க, யோனாக்கு அன்றைக்கு ஒரு காரியத்தை விளங்க வச்சாரு. யோனாவே, ஆமணக்கு செடிக்காக நீ இவ்வளவு பரிதாபப்பட்டு, பரிதபிப்பு பாருங்க, பரிதாபம் அப்படின்ற வார்த்தைக்கு ஆங்கில வார்த்தை பாருங்க, பிட்டி. பிட்டினா இரக்கம். இவ்வளவு இரக்கப்படுறியே, இந்த மனுஷனுக்காக நான் எவ்வளவு இரக்கம் கொள்ள மாட்டேன். அருமையானவர்களே, இதுதான் மனுஷனுடைய இரக்கத்துக்கும் நம் தேவனுடைய இரக்கத்திற்கும் உள்ள வேறுபாடு பாருங்க. நீங்க நல்லா இருந்தீங்கன்னா எந்த மனுஷனுக்கும் உங்க மேல இரக்கமும் வராது, ஒண்ணும் வராது. ஆனா நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா உங்க வீட்டுல வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான பாருங்க, மனுஷருடைய எங்களுடைய தமிழ்நாட்டின் பாஷையில சொல்லுவாங்க, சப்ப கொட்டிட்டு போவாங்க. ஐயோ உங்களுக்கு இப்படி நடந்துருச்சா, அவ்வளவுதான். ஆனா அதற்கு நிவாரணமோ சொல்யூஷனோ பதிலோ எந்த மனுஷன் இடத்துலயும் கிடைக்காதுங்க. உங்களுடைய பிரச்சனைக்கும் உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளுக்கும் பாருங்க அப்பாற்பட்டு உங்கள் மேலே இரக்கம் காண்பிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களுக்காகவே இருக்கிறார். பாருங்க, அந்த மகா நகரமாகிய நினிவேயின் மக்கள் தேவனை தேடலங்க. அவர் தேவர்கள் தேவனை விட்டு விட்டு பாருங்க பாவத்திலும் அக்கிரமத்திலும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனா அந்த ஜனங்களை தேடி யோனா தீர்க்கதரிசியை அனுப்பி அந்த ஜனங்கள் ரட்சிப்பை அடைய வேண்டும், அழிவை காணக்கூடாது, ஒரு மனுஷன் கூட தீங்கை கூட பாருங்க பாதாளத்துக்கு போய்விடக் கூடாது என்று நம்மேலே மனம் உருகுகிற தேவன், இறங்குகிற தேவன் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னும் ஒரு வேத சம்பவத்தை நாம் பார்ப்போம். கர்த்தர் எப்படி இரக்கமுள்ளவராயிருக்கிறார். மாற்குவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் பதினேழு முதல் இருபத்தி ஏழு வரை. மாற்குவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் இருபத்தி ஏழாம் வசனம் வரை. இங்க பாருங்க, இங்க ஒரு மனுஷன் வந்து ஒரு தகப்பனார் வர்றாரு. அவனுக்கு பாருங்க, ஒரு அவருக்கு ஒரு மகன் இருக்கான். அவனுக்கு ஒரு ஊமையும் ஊமையான ஒரு அசுத்த ஆவி, பிசாசு பிடிச்சிருக்கு. பாருங்க, பிசாசு பிடிச்சிருக்கு. அவனை எப்படிப்பட்ட நிலைமையில அந்த மனுஷன் கொண்டு வரான் பாருங்க. அந்த தகப்பன் பதினெட்டாம் வசனத்துல போடப்பட்டிருக்கும். அவனை அந்த பிசாசு ஆட்டி படைக்கும் போது தீயிலையாவது தண்ணீர்லயாவது கொண்டு போய் அவனை தள்ளி கொல்லணும். பிசாசனுடைய நோக்கமே உங்களையும் உங்கள் எல்லா தொழில் முன்னேற்றத்தையும் பிள்ளைகளையுடைய எதிர்காலத்தையும் அழிப்பதுதான் அவனுடைய திட்டமா இருக்கிறது. அதனாலதான் யோவான் பத்து பத்துல இவ்வாறு போடப்பட்டிருக்கும், திருடன் அழிக்கவும் கொல்லவும் வருகிறானே என்று வேறே ஒன்றுக்கும் வரான். இங்கே அந்த பையனை பிடிச்சிருந்த அசுத்த ஆவிக்கு வேலையே என்ன பாருங்க, தீயில கொண்டு போய் தள்ளி அவனை கொல்லணும், தண்ணீர்ல கொண்டு போய் தள்ளி அவனை கொல்லணும். மனுஷன் வாழும்படி விரும்புகிற ஒரே ஒரு தெய்வம் நம்முடைய இரக்கத்தின் பிதா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. பிசாசு மனுஷ கொலைபாதகனா இருக்கிறார். அதனாலதான் பாருங்க அசுத்தாவி பிடிக்குது, பிசாசு பிடிக்குது. அவன் அந்த தகப்பன் சொல்றான் பாருங்க, நுரை தள்ளி கீழே விழுகிறது மாத்திரம் இல்ல, எதுல போய் தள்ளி என் பிள்ளை செத்து போயிருவானோன்னு அந்த பயத்திலே அந்த தகப்பன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவர் பாருங்க வந்து சீஷர்கள்ட்ட கொண்டு வராங்க, அவங்களால ஒண்ணும் செய்ய முடியல. இருபத்தி இரண்டாவது வசனம், இருபத்தி இரண்டாவது வசனத்துல ஆண்டவர்கிட்ட வந்து அந்த தகப்பன் பேசுகிறார். இவனை கொல்லும்படிக்கு அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அந்த தகப்பன் சொல்றாரு, ஆண்டவரே என் பிள்ளை மேல நீங்க ஏதாவது செய்யணும்னா உங்க இரக்கத்தை காமிங்க ஆண்டவரே, போதும். பாருங்க, அவருக்கு ஒரு பெரிய கர்த்தரை குறித்த, இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு பெரிய பாருங்க ஒரு விசுவாசம். ஆண்டவருடைய இரக்கம் மாத்திரம் கிடைச்சிச்சுன்னா போதும், என் பிள்ளை பிழைச்சுக்குவான், சாக மாட்டான், பிழைச்சுக்குவான். பாருங்க, அப்பா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். பாருங்க, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்ம மேல இரக்கம் உள்ளவர் என்று நாம் விசுவாசிக்கும் போதுதான் அவருடைய இரக்கம் நம் வாழ்க்கையில் பலிதமாகிறது. பாருங்க, அங்கே பாருங்க, அந்த தகப்பன் சொல்லுவான் பாருங்க, உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்தாவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியை இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே அப்படின்னு சொல்லி பாருங்க கட்டளை கொடுக்குறாரு. அந்த பையனை அலை கழிச்சு நுர தள்ளி கீழே தள்ளி பிசாசு பாருங்க அவனை ஒரு வழி ஆக்குது. இருபத்தி ஏழாம் வசனத்துல போடப்பட்டிருக்கோம், இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார், அவன் எழுந்தான். அருமையானவர்களே, ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷன் மேலையும் மனதிறங்குகிற தேவன், மனமுருகுகிற தேவன். அதனாலதான் அவர் பாருங்க இரக்கமுள்ள தகப்பனாய் இருக்கிறார். ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கம் செய்கிறார். பாருங்க, ஒரு தலைமுறைகளே ஒரு எண்பது ஒரு நூறு வருஷம் வாழும்போது ஆயிரம் தலைமுறை ஆதாம் தொடங்கி இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனை தலைமுறைகள் போயிருக்கும் என்று தெரியாது. ஆயிரம் தலைமுறைகளுக்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பாருங்க இரக்கத்தை காண்பிக்கிறவராயிருக்கிறார். அருமையானவர்களே, எங்கே அவர் இரக்கத்தை காண்பித்தார்? கல்வாரி சிலுவையின் ரத்தத்தின் மூலமாக உங்கள் மேலே இரக்கத்தை காண்பித்தார். பாருங்க, அன்றைக்கு பிதாவாகிய தேவன் பாருங்க அவருடைய நேச குமாரன் தன்னுடைய மடியிலிருந்தே ஒரே பேரான குமாரனாகிய கிறிஸ்துவை, பிலிப்பியரின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம், பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஆறு முதல் பன்னிரெண்டாம் பதினொன்றாம் வசனம் வரைக்கும் அவர் பாருங்க எப்படி சிலுவையிலே தன்னை தானே வெறுமையாக்கி நம்மேலே இரக்கப்படுகிற இரக்கத்தை காண்பிக்கும்படியாக அவர் என்னவானார் என்கிற ஒரு பெரிய தத்ரூபமான படம் இங்கே போடப்பட்டிருக்கும் பாருங்க. கிறிஸ்து இயேசுவில் இருக்கிற சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. ஆறாம் வசனத்திலிருந்து, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே கீழ்ப்படிந்தவராகி தாழ்த்தினார். அருமையானவர்களே, உங்க மேலையும் உங்க பிள்ளைகள் மேலையும் உங்களுடைய தொழிலின் பேரிலே உங்களுடைய எதிர்காலத்தின் பேரிலே பாருங்க, எல்லாவற்றின் பேரிலேயும் இரக்கத்தை காண்பிப்பதற்காக பாருங்க ஒரு மனுஷன் தண்டிக்கப்பட வேண்டியதா இருக்கிறது. கர்த்தர் பாருங்க இரக்கம் உள்ளவர். அதே ஒரே ஒரு ஒன் பார்ட் மட்டும் இல்ல, கர்த்தர் இரக்கம் உள்ளவர். எந்த பாவம் செய்தாலும் கண்டுகொள்ளாமல் அவர் அப்படியே மூடி மறைக்கிறவர் அல்ல. அவர் நீதியுள்ள நியாயாதிபதியா இருக்கிறார். அதனாலதான் மனுஷனுடைய எல்லா அக்கிரமங்களும் மனுஷனுடைய எல்லா பாவங்களும் தேவாதி தேவன் பாருங்க அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் மேலே சுமத்தினார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம், ஏசாயா ஐம்பத்தி மூன்று பாருங்க வசனங்கள் மூன்று நான்கு ஐந்து. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டவர் என்று சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். இங்க போடப்பட்டிருக்கு பாருங்க, அவர் தேவனால் அடிபட்டு பாருங்க, பிதாவாகிய தேவன் உங்கள் மேலையும் எங்கள் மேலையும் இரக்கத்தை ஊற்றும்படியாக இயேசு கிறிஸ்து என்கிற ஒரே பேரானவருடைய பாருங்க அவரை கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுத்தார், வாதிக்கப்படும்படி ஒப்பு கொடுத்தார். நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய நமக்கு வர வேண்டிய எல்லா தண்டனைகளையும் எல்லா ஆக்கினை தீர்ப்பையும் இயேசு கிறிஸ்துவின் மேலே ஊற்றினார். பாருங்க, கோப ஆக்கினை எனும் தகனத்திலே அக்கினியிலே இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அன்றைக்கு கொல்கொதாவின் மேட்டிலே தகனிக்கப்பட்டார். பாருங்க, ஒரே பேரான குமாரன் என்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே போடப்பட்டிருக்கும். பாருங்க, அவருடைய இரக்கத்தை மனுஷர் மேலே காண்பிக்கணும். மனுஷன் இன்னைக்கு பாவியா இருக்கான், அக்கிரமக்காரனா இருக்கான். பாருங்க, அநேக தீமை நிறைந்த இந்த உலகத்தில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனுஷன் மேலேயும் இரக்கத்தை காண்பிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய எல்லா பாவங்களுக்கும் ஒரு நிவாரணம் செலுத்தப்பட வேண்டியதா இருக்கிறது. அந்த நிவாரணம் எங்கே செலுத்தப்பட்டது? மனுஷர் மேல அவர் கோபம் கொள்ளலங்க, மனுஷனை தண்டிக்கலங்க. நமக்காக நம் சாயலிலே மனுஷ ரூபமாய் வந்த மனு மனுக்குலத்தின் மீட்பின் இரட்சகராய் வந்த பாருங்க ஜீவாதிபதியாகிய கிறிஸ்துவின் பேரிலே அவர் எல்லா கோபத்தையும் ஊற்றினார், தண்டித்தார். நமக்காக பஸ்காவாகிய கிறிஸ்து பலியிடப்பட்டார். கொல்கொதாவின் மேட்டிலே கல்வாரி சிலுவையிலே தகனிக்கப்பட்டார். அதனாலதாங்க இன்றைக்கு ஆயிரம் தலைமுறைகளுக்கு கர்த்தர் பாருங்க உங்க மேல இரக்கம் செய்கிறவரா இருக்கிறார். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை.
எப்படி இந்த மகா நகரமாகிய நினிவே மக்கள் மேலே இரக்கத்தை ஊற்றினாரோ, அந்த பிசாசு பிடித்த மகன் மேலே கர்த்தர் மனதிறங்கி அவனுடைய பாருங்க வாழ வைத்தாரோ, பிசாசு கொல்றவன் இயேசு கிறிஸ்து உங்கள் மேலே மனதிறங்கி வாழ வைக்கிற தேவன், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பாருங்க செழிக்க வைக்கிற தேவன். இப்பேற்பட்ட மனதுருக்கமுடையவரை, இரக்கம் மிகுந்தவரை, அன்பின் சொரூபியை உங்களுடைய வாழ்க்கையிலே பாருங்க, அவருடைய இரக்கம் உங்களுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த பகுதியிலெல்லாம் ஊற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ பாருங்க, அவருக்கு நீங்க பணம் செலவழிக்க வேண்டியதில்லை, ஆஸ்தி கொடுக்க வேண்டியதில்லை, அந்தஸ்து தேவையில்லை, அவருக்கு எந்த ஒரு பாருங்க பிரதி உபகாரமும் தேவையில்லை. ஏனென்றால் அவருக்கு நம்ம எதுவுமே செய்ய முடியாதுங்க. நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான், ஆண்டவரே என் உள்ளத்துக்குள்ள வாங்கப்பா, இயேசுவே நீர் ஆண்டவர், என் உள்ளத்துக்குள்ள வாங்க, உங்களை நான் என்னுடைய இரட்சகரா குல தெய்வமா ஏற்றுக்கொள்கிறேன் என்று வாயை திறந்து அவரை நீங்க ஆண்டவர் என்று அழைப்பு கொடுத்தா போதும், அவர் உங்களுடைய உள்ளத்திலே வந்து வாசம் பண்ணுகிறது மாத்திரமல்ல, எந்தெந்த பகுதியில எல்லாம் பாருங்க வெறுமையா இருக்கோ வெறுமையானதை நிரப்புகிற தேவன் பாருங்க, அன்பே இல்லாத இடத்துல உங்கள் மேலே அன்பு காமிக்கிற தேவன் பாருங்க, தனிமையா இருக்கிறீர்களா உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன், கடன் பிரச்சனையிலே இருக்கிறீர்களா உங்களை கரம் நீட்டி தூக்கி விடுகிற தேவன், கடன் இல்லாமல் வாழச் செய்கிற தேவன், அநேக ஜாதிகளுக்கு உங்களை கடன் கொடுக்கும்படி செய்கிற தேவன். அவருடைய இரக்கம் எப்படி பிசாசு பிடிச்ச அந்த பையனை பாருங்க சாவிலிருந்து மீட்டு அவனை ஜீவனோடு உயிரோடு பாருங்க தப்பித்து விட்டது. அந்த மகா நகரமாகிய அந்த நினிவேயின் மக்களுக்கு பாருங்க பெரிய அழிவு காத்து கொண்டிருந்தது. ஆனா கர்த்தருடைய இரக்கம் அந்த ஜனங்களை வாழ வைத்தது. இன்றைக்கும் கல்வாரி சிலுவையிலே நமக்காக தண்டிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கம் இந்த வானொலியின் செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் பேரிலே, உங்கள் குடும்பத்தின் பேரிலே அவருடைய இரக்கம் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. அவருடைய இரக்கத்தை நீங்கள் பற்றி பிடிக்க வேண்டுமானால் அவரை உங்களுடைய இரட்சகராக குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டால் போதும் பாருங்க, உங்களுடைய உள்ளத்தில் வந்து வாசம் பண்ணுவார், உங்களுடைய இல்லத்தில் வந்து வாசம் பண்ணுவார், எல்லா குறைவுகளையும் நீக்குவார், வியாதியின் பிடியிலிருந்து உங்களை தூக்குவார், பிசாசுனுடைய தந்திரத்திலிருந்து, பிசாசுனுடைய பில்லி சூனிய கட்டிலிருந்து உங்களை விடுவிப்பார். எல்லா டிப்ரெஷனிலிருந்தும் மன அழுத்தத்திலிருந்தும் அவருடைய இரக்கம் ஒண்ணு போதுங்க. நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், குழியிலே இருந்தாலும் அவர் உங்களை விடுவித்து தூக்குகிறதற்கு அவருடைய இரக்கத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் மேல அவரு இரக்கமுள்ளவராயிருக்கிறாருங்க. இந்த இரக்கத்தின் தேவனை பாருங்க, ஒன்று சேர்ந்து ஆராதியுங்கள். உங்களுடைய உள்ளத்தை பாருங்க அவருக்கு ஒப்பு கொடுங்கள். அவர் வரும்போது உங்களை எல்லா ரீதியிலும் ஆசீர்வதித்து உங்களை ஆசீர்வாதமாக வாழ வைப்பார். நாம் ஜெபிப்போம்.
அன்பின் பரலோகத்தின் தேவனே, ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவரே, உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை கர்த்தாவே. முடிவில்லாத இரக்கத்தின் அதிபதியே, ஜீவாதிபதியே, நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்களை நம்பி எங்களுடைய விண்ணப்பங்களை உம்மிடத்தில் ஏறெடுக்கிறோம் என்று தானியேல் சொன்னது போல கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்களையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, இந்த வானொலியிலே கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா குடும்பத்தின் பேரிலே உம்முடைய இரக்கம் கர்த்தாவே பாய்ந்து கொண்டிருக்கிறபடியால் நன்றி. உம்முடைய இரக்கத்தின் கரத்தை நீட்டி இருக்கிறபடியால் நன்றி. உம்முடைய கல்வாரி சிலுவையின் நாயகனை உயர்த்துகிறோம். எங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்த ஜீவாதிபதியாகிய கிறிஸ்துவின் எல்லா நன்மைகளும் வானொலியோடு இணைந்திருக்கிற குடும்பங்கள் பேரிலே கட்டவிழ்த்து விடுகிறோம். கர்த்தாவே, ரட்சிப்பு கர்த்தருடையது. கடைசி நாட்களிலே உம்முடைய ரட்சிப்பு கர்த்தாவே இந்த செய்தி செல்லும் இடமெல்லாம் கடந்து செல்வதாக, எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படுவதே உம்முடைய சித்தமாய் இருக்கிறதையா. உம்முடைய சித்தம் ஒன்றே கர்த்தாவே இந்த செய்தி செல்லும் இடங்கள்லாம் செய்யப்படுவதாக நீர் வீராக. இயேசு ஆண்டவரை சங்கமம் வானொலியிலே உயர்த்துகிறோம். சங்கமம் வானொலியின் குடும்பத்தின் பேரிலே உயர்த்துகிறோம். இயேசு ஆண்டவர் கர்த்தாவே, எல்லா தேச தேசங்களும் மேலும் நீர் உயர்ந்திருக்கிறபடியால் நன்றி. உம்முடைய மனுஷரை கட்டி இழுக்கிற உம்முடைய அன்பின் கயிறுகளாலே எல்லாரையும் உம் அண்டையிலே கட்டி இழுத்துக் கொள்கிறபடியால் நன்றி அப்பா. குறைவையெல்லாம் நிறைவாக்குகிறீங்க. எல்லா பிணிகளையும் கர்த்தாவே நீர் சுகமாக்குகிற யெகோவா ராப்பாவை உயர்த்துகிறோம். எல்லா கடன் பிரச்சனையிலிருந்து மக்களை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறபடியால் நன்றி. எல்லா டிப்ரெஷன்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு உலகம் கொடுக்க கூடாதும் எடுக்க கூடாதுமான சமாதானத்தை நீர் வைத்திருக்கிறபடியால் நன்றி. கர்த்தாவே, உம்மை ஏற்றுக்கொள்வார்களாக, ரட்சிப்பை அடைவார்களாக, உம்முடைய ஆசீர்வாத நன்மைகளை பெற்று அனுபவிப்பார்களாக. அநேகருக்கு கர்த்தாவே ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக கர்த்தாவே நீர் எடுத்து பயன்படுத்துகிறபடியால் நன்றி. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் எல்லோரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.